ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன். பாடுபடும் தொழிலாளரின் துன்ப.
முதன் முதலாக மண்ணச்சநல்லூர் சட்டப்பேரவை தொகுதிக்கு வந்திருக்கும் மலைக்கோட்டை மன்னவர் நகர்ப்புறத்துறை அமைச்சர் அவர்களை வடக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் மண்ணச்சநல்லூர் சட்டப்பேரவை உறுப்பினர் கதிரவன் சார்பாகவும் ஒன்றிய செயலாளர்கள் பேரூர் கழக செயலாளர்கள் சார்பாகவும் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன்.
அன்பிற்கினிய மாவட்ட கழகத்தின் செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான காடுவெட்டி தியாகராஜன் அவர்களே, நம்முடைய அவைத்தலைவர் அம்பிகாவதி அவர்களே, ஒன்றிய செயலாளர்கள் வழக்கறிஞர் செந்தில் அவர்களே, இன்ஜினியர் செந்தில் அவர்களே, நகர கழகத்தின் செயலாளர் மண்ணச்சநல்லூர் நகர செயலாளர் அவர்களே, வழக்கறிஞர் ராஜேந்திரன் அவர்களே, வருகை மண்ணச்சநல்லூர் நகர்மன்ற தலைவர் அவர்களே, வருகை இருந்திருக்கின்ற அனைவருக்கும் தாய்மார்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். என் வாக்குச்சாவடி அது வெற்றி வாக்குச்சாவடி என்ற முறையிலே திராவிட முன்னேற்ற கழகத்தில் இந்த 5 ஆண்டு காலத்தில் இந்த பகுதிக்கு என்னென்ன காரியங்கள் செய்திருக்கிறோம், இந்த காரியங்கள்லாம் செய்திருக்கிறோம், மீண்டும் எங்களுக்கு ஆதரவை தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதற்காக இந்த வாக்குச்சாவடி முகவர் கூட்டம் நம்முடைய வெற்றி வாக்குச்சாவடி என்ற அளவிலே இங்கெல்லாம் வந்து உங்களை பார்த்து சந்திக்கிற வந்திருக்கிறோம். என்னென்ன செய்திருக்கிறோம் என்பதை நோட்டீஸாக அச்சடித்து கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் அந்த நோட்டீஸ் இங்கு இன்னும் வரவில்லை. உங்களுக்கு இல்லந்தோறி இல்லம் தேடி அந்த நோட்டீஸ் எல்லாம் வரணும். அந்த அப்படிதான் இங்கே அதற்காக தான் இந்த கூட்டம் போட்டிருக்கிறது. நாங்கள் ஏற்கனவே நீங்கள் எங்களை நம்பி வாக்கு போட்டீங்க, சட்டமன்ற உறுப்பினராக ஜெயிக்க வச்சிங்க. மாண்புமிகு தமிழக முதல்வர் நம்முடைய தளபதி அவர்களை முதலமைச்சராக ஆக்கி தந்திருக்கிறார்கள், ஆக்கி தந்திருக்கிறீர்கள். தொடர்ந்து இந்த ஆட்சியை தொடர வேண்டும் என்பதற்காக தான் இந்த இப்போது உங்களை எல்லாம் சந்திக்க நாங்கள் வந்திருக்கிறோம். இதெல்லாம் தெரியும் உங்களுக்கு. நேற்று நம்முடைய முதலமைச்சர் எல்லாம் டிவியில் பார்த்துருப்பீங்க. ஏற்கனவே மகளிர் உரிமை தொகை என்பது 1,15,09,000 பேருக்கு அது வழங்கப்பட்டு வந்தது. நேற்றெல்லாம் தமிழ்நாடு நம்முடைய திருச்சி மாவட்டத்திலே 9 சட்டமன்ற தொகுதியிலும் ஏற்கனவே மனுக்கள் பெறப்பட்டு கிடைக்காதவர்களெல்லாம் நீங்கள் மனு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதற்கிணங்க அந்த திருச்சி மாவட்டத்தில் 9 சட்டமன்ற தொகுதியிலும் 96,000 மனுக்கள் நமக்கு வந்தது. 96,000 பெண்கள் எங்களுக்கு 1000 ரூபாய் பணம் வேண்டும் என்று கேட்டார்கள். இந்த 96,000 பேரிலே நேற்று தினம் 49,000 பேருக்கு அந்த 1000 ரூபாய் பணம் எல்லாருக்கும் வந்திருக்கும். உங்களுக்கெல்லாம் நிறைய பேருக்கு வந்திருக்கும். இன்னும் கிடைக்கலன்னு சொன்னவங்க, இன்னும் கிடைக்கலனாலும் ஆர்டிஓட்ட நம்ம அப்பீல் பண்ணா மறுபடியும் கொடுக்குறேன்னு நம்முடைய முதலமைச்சர் சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்ல, 1000 ரூபாயை உயர்த்தி தருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். மொத்தம் தமிழ்நாட்டிலே 2 கோடியே 26 லட்சம் ரேஷன் அட்டைகள் இருக்கிறது. குடும்பங்கள், ரேஷன் அட்டை குடும்பங்கள் 2 கோடி 26 லட்சம் இருக்கிறது. 2 கோடி 26 லட்சத்தில் ஏற்கனவே 1 கோடியே 15 லட்சம் 16 லட்சம் கொடுத்திருக்கிறார்கள். இப்போது 17 லட்சம் கொடுத்திருக்கிறார்கள். ஆக 1 கோடியே 33 லட்சம் அளவுக்கு வந்திருக்கிறது. 42 லட்சம் பேருக்கு முதியோர் உதவித்தொகை 1200 என்ற வகையிலே வருகிறது. ஆக 1 36 இது கிட்டத்தட்ட 16, இது 33, 42 கிட்டத்தட்ட 1.75 கோடி 2 கோடி கிட்டத்தட்ட நெருக்கி வந்திருக்கு. அதை விட 17 லட்சம் மாணவர்கள் மாணவிகள் படிப்பதற்காக 1000 ரூபாய் பணம் அது தனியாக தருகிறார்கள். ஆக பணக்காரர்களை தவிர, இன்கம் டாக்ஸ் வருமான வரித்துறையை கட்டுகிறவர்களை தவிர, வியாபாரிகளை தவிர அனைத்து மக்களுக்கும் இதை தர வேண்டும் என்பதுதான் நம்முடைய முதலமைச்சருடைய முயற்சி. அந்த வகையில தான் பணம் உங்களுக்கு அந்த ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 15ஆம் தேதினா நேற்றே கொடுத்துட்டார். நேற்றே பணம் எல்லாத்துக்கும் வந்துட்டது. அதை தொடர்ந்து தர வேண்டும், தொடர்ந்து இந்த தொகையை உயர்த்தி தர வேண்டும் என்று சொன்னால் இந்த ஆட்சியினுடைய முதலமைச்சர் மறுபடியும் முதலமைச்சரானால் இதை தொடர்ந்து தருவதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்பதற்காக தான் இதை சொல்கிறோம். மகாராஷ்டிராவில் கொடுத்தாங்க. மகாராஷ்டிராவில் தேர்தல் நேரத்தில் பிஜேபி அரசாங்கம் கிட்டத்தட்ட எவ்வளவு பேர் கொடுத்தாங்கன்னா 2 கோடி பேர் கொடுத்தாங்க. 2 கோடி பேருக்கு எவ்வளவு கொடுத்தாங்க அப்படின்னா 7,500 ரூபா கொடுத்தாங்க. 7,500 ரூபா எப்படின்னா 3 மாசத்துக்கு சேர்ந்த மாதிரி கொடுத்து தேர்தலுக்காக கொடுத்தாங்க. கொடுத்து முடிச்சு தேர்தலில் வெற்றி பெற்று முடிச்ச உடனே அதை காவாசியா குறைச்சிட்டாங்க. 2 கோடிங்கிறத உங்க 75 லட்சம் 50 லட்சம் என்ற அளவில் குறைச்சி அந்த பணத்தையும் குறைச்சி இன்றைக்கு கொடுத்தாங்க. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் அப்படி இல்லை. பணம் இருக்கோ இல்லையோ சொன்னதை செய்கிற முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் வழங்கி வருகிறார். எனவேதான் இந்த உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்கிறோம். இந்த மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற உறுப்பினரும் சிறப்பாக செயல்படக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர், அவர்களும் கொஞ்சம் நல்ல வலுவான சட்டமன்ற உறுப்பினர் என்ற காரணத்தால் எதையும் எதிர்பார்க்காமல் பணியாற்றக்கூடிய ஒரு சட்டமன்ற உறுப்பினர். எனவே இந்த பகுதியை பொறுத்தளவு மண்ணச்சநல்லூரில் ஏற்கனவே செல்வராஜ் அவர்கள் சட்டமன்ற நான் எங்களோடு இருந்தவர், சட்டமன்ற எங்களுக்கெல்லாம் மாவட்ட செயலாளர், சட்டமன்ற உறுப்பினராக இருந்தது மட்டுமல்ல நம்முடைய அமைச்சராகவும் கிட்டத்தட்ட ஃபாரஸ்ட் அமைச்சராக அவரும் இருந்தார். 5 ஆண்டு காலம் அவரும் இருந்தார். இந்த பகுதியில அமைச்சர் மண்ணச்சநல்லூர் தொகுதி என்று முதல் முதலிலே வந்தது. அதில் முதல் முதலில் வெற்றி பெற்றவர் செல்வராஜ். முதல் முதலில் வெற்றி பெற்றது மட்டுமல்ல, முதல்ல அமைச்சரும் அவர் ஆகினார். செல்வராஜ் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக ஆகி அமைச்சராகவும் இருந்தார். ஏன் என்று சொல்கிறேன் என்று சொன்னால் இந்த பகுதிக்கு முக்கியத்துவம் தருகிற ஒரு ஆட்சி திமுக ஆட்சி. திமுக தலைவர் கலைஞராக இருந்தாலும் தளபதியாக இருந்தாலும் முக்கியமாக இந்த பகுதியை முன்னேற்றுவதற்கு பல்வேறு காரியங்களை செய்திருக்கிறார்கள். இங்கே மண்ணச்சநல்லூர் தொகுதியிலும் தேவையான திட்டங்களை, புதிய சாலைகள் போடப்பட்டிருக்கிறது, பள்ளிகளுக்கு தேவையான கட்டிடங்கள் கட்டப்பட்டிருக்கிறது, கிராமங்கள் தோறும் நீர். மண்ணச்சநல்லூர் பொறுத்தளவு பாதுகாக்கப்பட்ட குடிநீரும் இந்த ஆட்சியிலே உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. எனவேதான் திருச்சி மாவட்டத்தில் இருக்கிற 9 சட்டமன்ற தொகுதியிலும் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் தருகிற ஆட்சியாக நம்முடைய ஆட்சி விளங்கி கொண்டிருக்கிறது. எனவேதான் உங்களை எல்லாம் அன்போடு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இந்த வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்று சொல்வதற்கு காரணம், ஏற்கனவே 500 ஓட்டு சாதாரண போட்டிருந்தீங்கன்னா இந்த தடவை 700 ஓட்டா சேர்த்து போடணுங்கிறத கேட்டுக்கொள்வதற்காக தான் உங்களிடம் நாங்கள் வந்திருக்கிறோம். எனவே கடந்த முறை வாக்களித்ததை விட கூடுதலாக வாக்களித்து மீண்டும் தளபதி இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆளுங்கட்சியாக உருவாக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். ஒரு ஆட்சி என்பது மகளிர் நோக்கி தருகின்ற ஒரு ஆட்சியாக இருக்கிறது. இந்த ஆட்சியை காப்பாற்ற வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன். காப்பாற்ற வேண்டும் என்றில்லை, இந்த ஆட்சியை மீண்டும் தொடர்வதற்கு உங்களுடைய மேலான ஆதரவை எல்லாம் தர வேண்டும் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.